அதிகாலையில் வீட்டை சேதப்படுத்திய காட்டு யானையை விரட்ட வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தும் அவர்கள் வராததால் தொழிலாளர்கள் விடிய விடிய தூங்காமல் தவித்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள ஸ்டான்மோர் எஸ்டேட் தொழிலாளர்கள் குடியிருப்பு பகுதியில் அதிகாலை காட்டு யானை ஒன்று நுழைந்தது. அங்குள்ள பார்வதி என்பவரின் குடியிருப்பின் ஜன்னல் மற்றும் கதவுகளை உடைத்தது. சத்தம் கேட்டு எழுந்த தொழிலாளர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியே ஓடினர். வனத்துறையினருக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தும் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வரவில்லை என கூறப்படுகிறது. தொழிலாளர்கள் சத்தம் போட்டு கூக்குரலிட்டும் விடிய விடிய தூக்கமின்றி நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்பு அந்த யானையை அப்பகுதியிலிருந்து விரட்டியுள்ளனர். காட்டு யானைகள் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் நுழைவதை தடுக்க கூடுதல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறையினருக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.